திருச்சிற்றம்பலம். எழுமின் விழுமின் கருதிய கர்மம் கைகூடும் வரை உழைமின். சுவாமி விவேகானந்தருடைய அற்புதமான பொன்மொழி. வணக்கம். இன்றைய Kbr ஜாதக பிரிவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அமைதி, மன அமைதி. அமைதியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். இந்த அமைதியை எப்படி தேடுவது? முதலில் அமைதி எங்கே துளைகிறது என்றால், ஆனந்தம் இல்லை என்றால் அமைதி துளைந்துவிடும். அமைதியான சிந்தனை இல்லை என்றால் அமைதி துளைந்துவிடும். அதே நேரத்தில் சராசரியான உலக வாழ்க்கை வாழ்பவர்கள் ஒரு வீரியமான சிந்தனைக்கு ஆட்படுவார்கள். ஒரு தொழிலை செய்வது, ஒரு காரியங்களை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று முடியாத காரியங்கள், அவர்களுடைய தகுதிக்கு முடியாத காரியங்களை எடுத்து நடத்துவது. அப்பொழுது இவர்களெல்லாம் மன அமைதி, மன உளைச்சல் அவசியம் இருக்கும். இப்படி இந்த மன அமைதி இப்படியெல்லாம் பறிபோய்விடும். பொதுவாக அமைதியை பெறுவது எப்படி என்றால், நாம் கஷ்டப்படாமல் இருக்க முடியாது, நாம் உந்து சக்தி இல்லாமல் இருக்க முடியாது. நல்ல தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் நாம் அதிகப்படியான சிரமங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே அப்பொழுதெல்லாம் அமைதி நம்மிடமிருந்து பறிபோய்விடும். அப்பொழுது அதை தாங்க வேண்டுமேயானால் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு சரியான பரிபூரணமான ஒரு செய்தி என்னவென்றால், குருமார்களுடைய அனுகிரகம் வேண்டும். குருமார்கள் என்றால் யார் அப்படி என்ற ஒரு வாதம் உள்ளது. சராசரியாக நம்மிடம் பழகுபவர்கள் குருமார்கள் என்று சில பேர் வந்து வாத்தியார் என்று சொல்வார்கள், சில பேர் குரு என்று சொல்வார்கள். ஆனால் குருமார்கள் என்பவர்கள் சுவாமி விவேகானந்தர், சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர், பட்டினத்தார், ராமலிங்க அடிகளார், பாம்பன் சுவாமிகள், நம்முடைய சாய்பாபா, இப்படி பல அன்பர்கள், அருணகிரிநாதர், இவரெல்லாம் மிகப்பெரிய குருநாதர்கள். நவகோடியை ஒரே நாளில் எடுத்து வந்து அதனுடைய மூலத்தையும் அவருடைய தகப்பனாருக்கு விலக்கிவிட்டு அவர் இந்த பற்றற்ற வாழ்க்கையை மேற்கொண்டார். பட்டினத்தார் அவர் ஒரு பெரிய ஞானி, அவர் ஒரு சிறந்த குருமார். ஒரு கட்டத்தில் கீழவாசலில் சென்றேன், மேலவாசலில் அனுப்பி வைத்தார் என்று சிவபெருமானே சொல்லுகிறார்.
அங்கே ஒரு குடும்பஸ்தர் இருப்பார், அவரிடம் சென்று நீங்கள் யாசனம் பெறலாம் என்று சிவபெருமானையை அனுப்பி வைத்தார் பட்டினத்தார். என்ன காரணம்? பற்றற்ற நிலையை அவர் மேற்கொண்டார். ஆக நில உலகில் நாம் பற்றற்ற வாழ்க்கையை வாழ்வது மிகவும் சிரமம். எனவே பற்றற்றான் பற்று என்று சொல்வதைப் போல் நாம் பற்று இல்லாமல் வாழ முடியாது. எனவே அன்பர்கள் அமைதியை தேடி எங்கோ செல்ல வேண்டியதில்லை. நாம் நல்ல குருமார்களை தேர்வு செய்ய வேண்டும். குருமார்களுடைய போதனைகளை நாம் அவசியம் பெற வேண்டும். நல்ல குருமார்களுடைய சிந்தனைகளை நாம் நம் உணர வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு குருமார்களுடைய அரிய செய்திகளை நாம் சொல்ல வேண்டும். முதலில் குருமார்கள் யார் என்றால் நாம் சொல்வதற்கு சரியாக தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குரு ஞானம் பெற முடியும். எனவே இந்த மன அமைதியை பெறுவதற்கு, எந்த சூழலிலும் மன அமைதியை பெறுவதற்கு குருமார்கள் தான் இன்றியமையாதவர்கள். அன்பர்கள் குருமார்களுடைய நல்ல அனுகிரகங்களை பெற வேண்டும். எப்படி பெற வேண்டும்? அவர்களுடைய நூல்களை நன்றாக படிக்க வேண்டும். அவருடைய ஞான மார்க்கத்தை அற்புதமாக படிக்க வேண்டும். அவர்கள் என்ன எல்லாம் நன்மைகள் செய்திருக்கிறார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் சிரமப்பட்டு இந்த நன்மைகளை தேர்வு செய்திருக்கிறார்கள், இந்த சமுதாயத்துக்கு எப்படியெல்லாம் பாடுபட்டு இருக்கிறார்கள், இந்த சமுதாய மக்களுக்காக அவர்கள் ஆற்றிய தொண்டு, அவர்கள் உணர வேண்டிய உணர்த்த வேண்டிய கருத்துக்களை எப்படி உணர்த்தி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டால் இதுவே குருஞானம். இந்த குருஞானத்தை சரியாக உணர்பவர்கள் மன அமைதியோடு எந்த தொழிலில் வேண்டுமானாலும் ஈடுபடலாம், எந்த செய்கையை வேண்டுமானாலும் செய்யலாம். குருவுடைய அனுகிரகம் அவசியம் தேவை. அப்பொழுதுதான் வலிமையான சிந்தனை, வலிமையான மன அமைதி ஏற்படும். எனவே அமைதி வேண்டும் என்பவர்களெல்லாம் குருமார்களுடைய திருவடியை பின்பற்றுங்கள், அவருடைய நல்ல சிந்தனைகளை பின்பற்றுங்கள். முதலில் குருமார்களை நன்றாக படியுங்கள், உணருங்கள். ஆண்களும் பெண்களும் தன்னுடைய குடும்பத்தை நன்றாக செலுத்த வேண்டுமேயானால் குருமார்களுடைய அனுகிரகத்தை முதலில் பெற வேண்டும். எனவே அப்படி பெற்றால்தான் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவர்கள் அந்த குருஞானத்தை ஏற்படுத்த முடியும். குருஞானம் இல்லாதவர்கள் அதிகமாக சரியான செயல்பாட்டிற்கு செல்ல மாட்டார்கள். அச்சாணி இல்லாத தேர் முச்சாலும் ஓடாது என்பது போல் குருமார்களுடைய அனுகிரகம் அவசியம் தேவை. என்றும் ஒரு செயலுக்கு எடுத்தாலும் ஒரு குருமாரை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அவருடைய வழியில் பின்பற்றி சரியான முயற்சிகளை செய்து மன அமைதியோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். எனவே எழுமின் விழுமின் கருதிய கருமம் கைகூடும் வரை உழைமின். சுவாமி விவேகானந்தருடைய அற்புதமான பொன்மொழி. திருச்சிற்றம்பலம். வணக்கம்.